சைவத்தின் மேல் திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சித்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ஒரு மாணிக்கவாசகர் எட்டாம் திருமுறையாக திருக்கோவையார் பாடியிருக்காரு.
பதினோராவது
எட்டாம் திருமுறையில் திருக்கோவையார் பாவை பாடின வாயால் சிவபெருமான் கோவை பாடுங்கன்னாரு. அது பிரகாரம் சிவபெருமானுக்கு மகிழ்விக்கக்கூடிய திருக்கோவையை பாடினார். இந்த திருக்கோவையை யாரெல்லாம் பாடுறாங்களோ அதையெல்லாம் கேட்டு சிவபெருமான் மிகவும் மகிழ்ச்சி அடைவார். ஏன்னா நான் அனுபவபூர்வமாக சொல்கிறேன், திருக்கோவை என்றைக்கெல்லாம் நான் பாடுறேனோ அன்னைக்கெல்லாம் எனக்கு ரெட்டிப்பு பலன் கிடைக்கும். அது நான் அனுபவிச்சுட்டு தான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆகையினால் இந்த திருக்கோவையாரை பாடி நீங்களும் நற்பலனையெல்லாம் அடையணும்னு வேண்டிக்கிறேன். திருச்சிற்றம்பலம். நான் சொன்னேன்றதுக்காக பாடக்கூடாது, உள்ளன்போட சிவபெருமானை பாடுங்க. நீங்கள் உங்களுக்கு உள்ளன்பு இருக்குதான்னு கேட்கக்கூடாது. இருக்க போய் தான் எங்கள் அப்பா எனக்கு இந்த இந்த திருவருளை பாலிச்சிருக்கார். திருச்சிற்றம்பலம். எதுவுமே தெரியாத என்ன தேவாரம் திருவாசகம் திருப்புகழெல்லாம் பாடுன்னு கொடுத்துருக்காரு. இதன் மூலம் இதை கொண்டு வந்து உங்களுக்கு சேர்க்குறாரு. ஏன்னா எனக்கு பிழைக்கும் வழி பல வழி இருக்குது. எனக்கு தையல் தெரியும், பியூட்டிஷியன் தெரியும், நிறைய பதிவில் எல்லாத்தையும் சொல்லியிருக்கேன். தச்ச வேலை தெரியும், எங்கள் அப்பா கூட நகை வேலை தெரியும், எலக்ட்ரிஷியன் வேலை பார்ப்பேன். அப்படி ஒரு கை வேலை கை வேலைகள்லாம் பேகு பின்னுறது, அப்படி எவ்வளோ வேலைகள், நிறைய வேலைகள் தெரியும். டெய்லரிங் தெரியும். எங்கள் வீட்டுக்காருக்கு நான் தான் ஹேர் கட், நாற்பது வருஷமாக நான் தான் ஹேர் கட் பண்ணுறேன். அந்த மாதிரி இந்த பணியெல்லாம் செய்யறதுக்கே ஆயிரம் பேர் இருக்காங்க. தேவாரம் திருவாசகம்னா யாரும் தெரியல, எல்லாம் காத தூரம் ஓடுறாங்க. திருவாசகமாவது எல்லாருக்கும் தெரியுது, தேவாரம்லாம் பாட மாட்டாங்க. இந்த இந்த திருக்கோவையாரெலாம் பாடுறது கிடையாது, திருப்புகழ் என்னன்னே தெரியாது. ஆகையினால என்ன மாதிரி தெரியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் போய் சேரணும்னு போடுற பதிவு இது. இதை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். நல்ல ஆதரவு கொடுத்து மென்மேலும் எங்களுக்கு உங்களுடைய அன்பும் ஆதரவும் பெருகணும்னு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பேருக்கணும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
திருக்கோவையார் பதினொன்று
பதிகம், பதினோராம் பதிகம்.
குறை நயப்பு கூறல்.
குறை இருந்தால் கூட அது நயப்பாக கூறணுமா. ஆகையினால மாணிக்கவாசகர் சொல்கிறாரு எட்டாம் திருமுறையில் திருக்கோவையாரில் இப்போ நம்ம பாடலாம். இது கோயில் சிதம்பரம். ஏன்னா மாணிக்கவாசகரை நீங்கள் இதை பாடுங்க, இந்த பாடினாதான், இந்த பாஸ்வேர்டை சொன்னால் தான் நான் உள்ளே இட்டுன்னு போயிடுவேன்னு சொல்லிட்டாரு.
சிதம்பரத்தில் தான் படிக்கிறது.
திருக்கோவையார் பாடி சிவபெருமானுடைய திருவருளை பெற்றவர் நம்ம மாணிக்கவாசகர்.
ஆமாம், திருக்குறள் பாடினா தான் எட்டு போவார்.
மாணிக்கவாசகர் திருவடிகளே போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம். குறிப்பறிதல் ஒன்று, குறிப்பறிதல் பேரின்பக் கிளவி. மொத்தம் எட்டு பாடல்கள். நம்ம நாலு பாடல்கள் பார்ப்போம். குறை நயப்பு துறை அவை இரு நான்கும் சிவத்தோடு உயிரை சேர்க்க வேண்டி உயிர்ப்பறிவு எடுத்து எடுத்து உரைத்து அறிவுறுத்தல்.
சிவத்தோ
தாது ஏய் மலர் குஞ்சு அம்சிறை வண்டு தன் தேன் பருகி தே தே எனும் தில்லையோன் சேய் எனச் சினவேல் ஒருவர் மாதே புனத்திடை வாழா வருவர் வந்து யாதும் சொல்லார் யாதே செய்யத்தக்கது மதுவார் குழல் ஏந்திழையே. கொலு. நரை வளர் கோதையை குறை நயப்பித்ததற்கு உள் அறிக்குற்ற ஒள்ளிழை உரைத்தது. ரெண்டு. மென்மொழியார் குரல். வரி சேர்த்தடங்கண்ணி மம்மர் கைமிக்கு என்ன மாயம் கொலோ எரி சேர்த்தளிரன்ன மேனியன் ஈர்ந்தழையன் ஈர்ந்தழையன் புலியூர் புரிசேர் சடையோன் புதல்வன் கொள் பூங்கனைவேல் கொள் என்னத் தெரியேம் உரையான் பிரியான் ஒருவன் இத்தெம்புணமே. கொலு. ஒளிர் உரு வேலவன் தளர்வு உறுகின்றமை இனி மொழியவட்கு மென்மொழி மொழிந்தது.
மென்மொழி மொழி
மூணு. விரவிக் கூறல். நீ கண்டனையனின் வாழலை நேரிழை அம்பலத்தான் சேய் கண்டனையன் சென்று ஆங்கு ஓர் அளவன் தன் சீர்பெடையின் வாய் வண்டு அனையதோர் நாவற்கனி நனி நல்கக் கண்டு பேய் கண்டனையது ஒன்றாகி நின்றான் அப்பெருந்தகையே.
அம்பலத்தான் ஆங்கு ஓர் தன்
கொலு. வன்மொழியின் மனம் மெலிவது அஞ்சி மென்மொழி விரவி மிகுத்து உரைத்தது. நான்கு. அரியாள் போரல்.
போற
சங்கம் தருமுத்தியாம் பெற வான்கழிதான் கெழுமி பொங்கும் புனர் கங்கை தாங்கி பொலிகளிப்பாறு உளவு துங்கம் மலிதலை ஏந்தலின் ஏந்திழை தொல்லை பன்மா வங்கம் மலி கலினி தில்லை வானவன் நேர்வருமே. கொலு அரியால் போன்று குறியால் கூறியது. இப்போ இந்த திருக்கோவையாரை குறை நயப்பு கூறலை நம்ம நான்கு பாடலை பாடியிருக்கோம். இந்த சிவபெருமானுடைய கட்டளைக்கு இணங்கி, கட்டளையில் அன்பு கட்டளை, அன்பு கட்டளைக்கு இணங்கி மணி மாணிக்கவாசகர் இந்த திருக்கோவையார் பாடினார். எனக்கும் தோணிச்சு, நம்ம மாணிக்க வாசகரையே பாவை பாடின வாயால் கோவை பாடுங்கன்னுட்டாரு. நம்ம பாவை மட்டும் வருஷா வருஷம் பாடுறோம், கோவை பாட மாட்டோமே அப்படின்னு சொல்லி முற்றோதலில் அங்கே போயிட்டு நாங்கள் கோவிலில் பாடுவோம், இதில் போடவே இல்லை. ஆகையினால கோவையும் பாடணும், அப்போ தான் முற்று பெறும். இதை எல்லாரும் பார்க்குறீங்க, உங்களுக்கும் அந்த நல்ல புண்ணியம் கிடைக்கணும்னுட்டு தான் இந்த திருக்கோவையாரை போடுறேன். இந்த திருக்கோவையார் முதல்ல இந்த பதிவு தெரியுதான்னு பாருங்கள். இந்த ஆப்பில் தான் ப்ளே ஸ்டோரில் போய் சைவம்ங்கிற ஆப்பை டவுன்லோட் பண்ணி பாடிக்கிட்டு இருந்தேன். என்கிட்ட மீதி எல்லாம் எட்டு திருமுறைகளும் இருக்குது. அதுக்கு மேற்பட்டு என்னென்ன திருக்கோவையார் பன்னிரு திருமுறைகள்லாம் இந்த ஒம்பது பத்துலாம் கிடையாது, எல்லாம் இந்த ஆப்லேருந்து தான் நான் படிக்கிறேன். அது எல்லாம் சேர்த்து எழுதியிருந்தது. நான் அப்போ சொன்னேன், எங்கள் அப்பாட்ட அழுதேன், அப்பா என்னப்பா திருக்கோவை பாடணும்னு ஆசையாக இருக்குது, என்னால் திருக்கோவையார் பாட முடியலையப்பா, அது இப்போ சேர்த்து சேர்த்து இருக்குது, எனக்கு பிரித்து புக்கில்னா பிரித்து இருக்குது, அழகாக பாடிடுறேனப்பா, எனக்கு தெரியலையப்பா அப்படின்னு. நீங்கள் இதெல்லாம் தாங்க தெய்வத்தினுடைய அறிகுறி. தெய்வம் அறிகுறினா தெய்வம் நேரில் வராது, தெய்வம் மனுஷ ரூபேனா. இந்த மாதிரி தெரியல தெரியலப்பான்னு மறுநாளே தானாகவே அப்டேட் ஆகி என்னுடைய இந்த சைவம் ஆப்பு அப்டேட் ஆகி பிரித்து வந்துடுது. தெரியாமல் எல்லாம் அப்டேட் ஆகும்போது இந்த இதையும் அப்டேட் பண்ணணும்னு பண்ணிட்டேன். பார்த்தா பிரித்து எழுதியிருக்குது அருமையாக. இப்போ குறை நயப்பு துறைன்னுட்டு அந்த எல்லாம் உள்ளே இருக்கும். இப்போ குறை நயப்பு துறை அவை இரு நான்கும் இரு நான்கும் எல்லாமே சேர்த்து எழுதி வரும். இப்போ புக்கில் படிக்கிற மாதிரியே அழகாக கொடுத்துருக்குறாங்க. இந்த சைவ மாப்பில் தமிழை நம்ம சைவத்தை எல்லாரும் தேவாரம் திருவாசகம் பாடணுன்றதுல அவங்க ரொம்ப அக்கறை மேற்கொண்டு இதெல்லாம் போடுறாங்க. இதையெல்லாம் எடுத்து வச்சுக்கின்னு பாடுங்க. புக்கு இல்லைன்னு வருத்தப்படாதீங்க. கூகுள் ப்ளே ஸ்டோரில் போங்க, அதில் இதை மாதிரி தேவாரம் திருவாசகம்னு போட்டிங்கன்னா நந்தி உட்காந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணிங்கன்னா நீங்கள் இது எல்லாமே படிக்கலாம், பாடலாம். இது எல்லாம் தினந்தோறும் ஒரு பதிகம் ஒரு பதிகம் வீதம் பாடுங்க. உங்களுக்கு நிறைய எனக்கு வேணும் அப்படின்றவங்க நிறைய பாடுங்க. எனக்கு கொஞ்சம் இருந்தால் போகிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க, எனக்கு பேராசெல்லாம் கிடையாதுங்க, நிஜமாலுமே சொல்கிறேன். என் புருஷனுக்கு ரெண்டாயிரத்தில் சம்பளம் இருந்தால் போகிறோன்னு நாலாயிரம் கொடுத்தாரு. அந்த மாதிரி பதிமூணு வருஷம் ஒர்க் பண்ணார். இப்போ பென்ஷன் இல்லைன்னு கேட்டுனுக்கிறேன், கொடுப்பாரு. ஏன்னா எங்கள் அப்பா ரொம்ப கனிவு மிக்கவர். என்ன பண்ணுறது, நம்மளுடைய சொல்லு அங்கே போய் ஒருத்தர் இல்லை, நான் ஒண்டி இல்லை. என் என் கணவரோட ஜாயின் பண்ணாங்க பத்தாயிரத்தி ஐநூறு பேர். என் குடும்பம் ஒண்டி பிழைக்க போகிறதில்ல, பல குடும்பங்கள் பிழைக்க போகுது. அது இல்லாமல் இப்போ எல்லாருமே பழைய பென்ஷன் வேணும்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை எங்கள் அப்பன் சீக்கிரமே படி அளந்து எங்களுக்கும், ஏன்னா சிவபெருமான் தான் எங்களுக்கு படி அளக்கிறது. எங்களுக்கு வேறு பொண்ணுங்க, ரெண்டு பொண்ணுங்களும் அவங்க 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 குடும்பத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. என் புருஷனுக்கு வேலை இருந்தால் தான் எனக்கு கஞ்சி இருக்கிறத வச்சுக்கிட்டு நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். எங்கள் அப்பன் படி அளந்தால் தான் எங்களுக்கு அந்த படி அவர் தான் அளந்துக்கிட்டு இருக்காரு. பிள்ளை இல்லாத வீட்டுக்கெல்லாம் அவர் தானே பிள்ளை. பிள்ளை இருக்கிறவன் மட்டும் கஞ்சி ஊற்றிடுறான்னா கிடையாது. அனைவருக்குமே படைச்சவங்க அனைவருக்குமே கஞ்சி ஊத்துறவர் அவர் தான். ஆகையினால அந்த செல்வத்தை வாரி வழங்கக்கூடிய சிவபெருமான் இந்த திருக்கோவையார் பாடினீங்கன்னா சீக்கிரமே உங்களுடைய விண்ணப்பமெல்லாம் மறுபரிசீலனை பண்ணி என்ன நடக்கணுன்றதை கையெழுத்து போட்டுருவார். ஆகையினால அந்த ஆலவாய் உடையானாண்டையும் இந்த சிற்றம் தெல்லை சிற்றம்பலத்தானாண்டையும் சொன்னோம்னா வெகு விரைவிலேயே நடக்கும்.
திருவப்பாசுரம் சிற்றம்பலம்.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும்.
நடக்கும்.
எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.